என் செல்ல குழந்தையே, உன் வராகியானவள் இன்று உனக்கு அதிசக்தி வாய்ந்த வரத்தினை இன்று ஆடி செவ்வாயில் தர ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் மிக பெரிய ஆசை ஒன்றை நிறைவேற்றி தருவதற்காகவும் உன் தாயானவள் நான் இப்போது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இனிதான அன்பான உள்ளம் கொண்ட என்னுடைய குழந்தை, நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களும் அழகாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நிச்சயமாக வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகின்றது. என் குழந்தை, நீ எத்தனையோ கஷ்டங்களுக்கு என்னிடம் பதில் தேடிக்கொண்டிருக்கின்றாய். நம் தாயானவள் எனக்கு விடை தருவாள் என்று என்னை மட்டுமே நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, எப்போதுமே இந்த தாயானவள் என்னையே கதி என்று நினைத்திருக்கும் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எல்லா செல்வமும் வளங்களையும் பெற்று தருவது, உனக்கு இருக்கின்ற அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் உன்னை விடுவிப்பதும் இந்த வராகி என்னுடைய பொறுப்பாகும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எப்போதுமே எல்லோருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? ஆனால் என் தங்க பிள்ளை, நீ எப்போதுமே எனக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை, கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள கூட ஆள் இல்லை. உண்மையாக இருக்கின்ற எனக்குத்தான் அதிகமான சோதனைகள் வந்து கொண்டிருக்கின்றது என்று நீ வருத்தம் கொள்கின்றாய். என் குழந்தையே, நீ எப்போதுமே என்னை வணங்கும் போது இந்த தாயானவளிடம் வேண்டுதல் வைப்பதோடு மட்டுமல்லாமல், அம்மா உன்னை நான் காண வர வேண்டும், உன்னை கண்டுவிட்டாலே என் மனதில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களும் குறைந்துவிடும் என்றுதான் நீ சொல்கின்றாய். ஆனால் என் குழந்தை, நீ நிச்சயமாக உனக்கு நான் காட்சியளிக்கின்றேன். என் தங்கமே, சோதனையில் இருக்கின்ற என் குழந்தைக்கு நான் சோதனையில் இருந்து விடுவித்து விடுவேன். தேவையின்றி என்னிடம் வந்து கேட்ட என் குழந்தைக்கு நான் உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவேன். கவலையோடு இருக்கின்ற என்னுடைய குழந்தைக்கு கவலைகளை எல்லாம் போக்கி தரத்தான் போகின்றேன். என் செல்ல குழந்தையே, எத்தனை சூழ்நிலையிலும் நீ என்னை மறக்க கூடாது. என் தங்கமே, நீ எப்போதுமே உண்மையோடும் துணிவோடும் நம்பிக்கையோடும் இருப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் மிக எளிதாக தீர்ந்துவிடும்.
எத்தனை பிரச்சனைகள் உன் பொறுமையை சோதிப்பதற்காக உனக்கு வந்தாலுமே நீ பொறுமையாக இருக்க வேண்டும். உன்னுடைய பொறுமையை நீ ஒருபோதும் இழந்து விடக்கூடாது என்றுதான் உன் அம்மா கூற வந்தேன். என் குழந்தையே, உன்னுடைய உழைப்பின் பயனடைந்தவர்கள் கூட உன்னை மதிக்கவில்லை என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். யாரிடமும் நீ எந்த மதிப்பையும் எதிர்பார்க்காதே. உன்னுடைய உழைப்பில் நீ படுகின்ற கஷ்டங்களுக்கும் மதிப்பு கொடுக்க தெரியாதவர்களுக்கும் நீயே அவரிடமிருந்து எந்த ஒரு அன்பையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை, நீ எப்போதுமே எல்லோருடைய வாழ்க்கை நிலையும் ஒன்று போல இருப்பதில்லை. ஒரு நாள் உன்னுடைய உதவி அவர்களுக்கு அதிகமாக தேவைப்படும். அன்று உன் காலடியில் வந்து கிடப்பார்கள். உன்னை விட வேறு யாரும் கிடையாது, இந்த உதவியை வேறு யாரும் செய்துவிட மாட்டார்கள் என்ற நிலை ஒரு நாள் அவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாள் இந்த வராகியானவள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, யார் உன்னை இங்கே இழிவாக நடத்தினாலும், யார் உன்னை இங்கே கீழே இழுக்க நினைத்தாலும் நீ துணிவோடு செயல்பட வேண்டும். யாருக்காகவும் நீ பயப்படக்கூடாது. என் குழந்தையே, தன்னம்பிக்கை என்பது உனக்குள் இருக்குமே ஆனால் அனைத்து பிரச்சனைகளையும் நீ எளிதாக நீ தீர்த்துவிட்டு வெளியில் வந்து விடுவாய். என் குழந்தையின் ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்ற தருணம் என் தங்க பிள்ளை, உனக்கு நிச்சயமாக தோல்வி என்ற ஒன்று கிடையாது என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் நேர்மையாக இருக்குமானால் நீ எந்த ஒரு இலக்கையும் நோக்கி வைக்கின்றாயோ அந்த இலக்கினை நிச்சயமாக பெற்று விடுவாய். யார் தடுத்தாலும் அதனை நிறுத்த முடியாது என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி மட்டும் நீ உன்னுடைய குறி இருக்க வேண்டும். வேறு எங்கும் உன்னுடைய மனதை திசை திருப்பக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் நிச்சயம் வரும். அதுவரை நீ சிலவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு வாழ்க்கையின் எல்லையை நோக்கி நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிதாக விடியும் நாளை செய்துவிடலாம் என்று ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து செல்லாதே. இன்று விடிந்திருப்பது உனக்காக விடிந்திருக்கின்றது என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு எதற்காக காத்திருக்காமல் உன்னுடைய செயலை நீ இன்றே செய்துவிடு. நிச்சயமாக உன்னால் இன்று முடியும். உன்னுடைய முயற்சியை நிச்சயமாக இன்றே செய்துவிடு. உன்னுடைய வேதனைகள் எல்லாம் உன் வராகி அம்மா உனக்கு வெற்றிகளாக மாற்றித் தரப்போகின்றேன்.
என் தங்கமே, ஆடி செவ்வாயில் நீ நினைத்த காரியம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.